ஐயோ கடவுளே, இப்படி நான் பிள்ளைய தொலைச்சிட்டேனே, நான் என்ன செய்வேன்? மருமவ வந்து கேப்பா, செல்லமா வந்து கேப்பா, பிள்ளைய நான் எங்க போய் தேடுவேன்? ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போலயே, நான் எங்க ஓடுவேன்? கடவுளே, குழந்தைய என் கண்ணில் காட்டியிருப்பா.
என்ன பேத்திய திடீர்னு தூக்கிட்டு வந்திருக்கீரு?
சம்மந்தி ஐயா கிட்ட கேட்டுதான் தூக்கிட்டு வந்தேன். அவர் போன்ல ஏதோ நோண்டிட்டு இருந்தாரு. பிள்ளை சும்மா உட்காந்துட்டு இருந்தது. வீட்டுல ஒருத்தரையும் காணோம். அதான் கூட்டு வந்துட்டேன்.
பாப்போய் வாங்க வாங்க வாங்க.
நம்ம வீட்டுக்கு அவ்வளவா தூக்கிட்டு வர மாட்டேக்கா நெட்டம்மா. அதான் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். நீ பாப்பா கூட விளையாடிட்டு இரு.
பாட்டிட்ட வாங்க, பாட்டிட்ட வாங்க.
நீ பிள்ளைய பார்த்துட்டு இரு. நான் வயக்காட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் கொண்டு போய் விடுவோம்.
ஆ சரிங்க.
நல்ல சாப்பிட எல்லாம் கொடு, பிஸ்கோத்து பால் எல்லாம் கொடுட்டி.
ஆ நான் கொடுக்கேன், நீங்க போயிட்டாங்க. பாப்போய் என்னத்துங்க?
அதுக்கு என்ன சொல்ல தெரியும், நீ எடுத்து கொடு.
ஆ சரிங்க. பாப்போய் வா, மடியில வந்து உட்காரு.
இன்னைக்கு பிள்ளைய நம்ம கூடயே வச்சுக்கிடணும். நேரத்தோடி வேலையை முடிச்சிட்டு வந்து பிள்ளை கூட விளையாடணும். வரும்போது பந்து வாங்கிட்டு வரணும். பாப்பா டாட்டா.
தாத்தாக்கு டாட்டா சொல்லு. போ போ போ.
<laughs> போ போங்கு.
லட்டு பிள்ளை, அழகு பிள்ளை. ஒரு வழியா சம்மந்தா இருக்க ஆறுதல் சொல்லிட்டு வந்தாச்சு.
ஐயோ
என்னது ஐயோ ஒன்று ஓடுதாரு.
தாத்தா மாமா எதுக்கு ஓடுதீரு?
பகுத்த கிவுத்த கலக்கிருக்கும், சொன்னா கேட்கவே மாட்டுக்காரு. இன்னைக்கெல்லாம் கீரை குழம்பு அள்ளி அள்ளி திங்காரு.
அதுக்கு ஏன் இப்படி ஓடணும்? என்ன நம்ம போய் இடத்த பிடிச்சிருவோன்னு ஓடுதாரு போல.
இன்னைக்கு சாயந்தரம் மதுவங்க வர சொல்லியிருக்கேன் டி.
ஏன் அவளுக்கும் ஆறுதல் சொல்லணுமா?
அவளுக்கு என்ன ஆறுதல்? அவளுக்கு ஒரு ஆறுதலும் இல்லை, சும்மா வந்து இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கேன். பணியாரம் கேட்டா அதை சாயந்தரம் சுட போறேன்.
பேசாம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பணியார கடை போடலாம் தெரியுமா?
ஆமா போடலாம், ஆனா எல்லா பணியாரமும் வயிற்றுக்குள்ளதான் போகும்.
ஓவரா பண்ணாதீங்க அத்தை பாட்டி.
நெசந்தானே டி.
ஐயோ, அநியாயமா குழந்தைய தொலைச்சிட்டனே. நான் எப்படி இவங்க மூஞ்சில முழிக்க போறேன்? இனிமேல் நான் வாழ்றது வேஸ்ட்டு. விஷத்தை குடிச்சிட்டு செத்துற வேண்டிதான். குழந்தைய தொலைச்சிட்டு நான் எதுக்கு உசுரோட இருக்கணும்? விஷத்தை குடிச்சிட வேண்டிதான். குடிச்சிட்டேன். இனிமேல் நான் வாழ்க்கையை முடிச்சிருவேன். குழந்தை தொலைஞ்சு போச்சு, நான் எதுக்கு இருக்கணும்?
எங்க என்ன கக்கூசுல போய் ஒரே அடியா உட்காந்துக்கிட்டீரு, வெளியே வாரோம்.
இப்போ போய் நான் உண்மையை சொல்லிட்டு என் உசுரை விட்டுருதே.
என்ன கக்கூசுலயே போய் கிடக்கீரு? பகுத்த கலக்கிட்டோ? கீரை குழம்பு ரொம்ப திங்காதீருன்னு கேட்கறதே மாட்டேங்கீரு. ஆ இப்ப பாருங்க என்ன பீமுழி முழிக்காரு.
சரி பாத்ரூமில் அவர் கொஞ்ச நேரம் இருக்கட்டுமே, அவரை போட்டு கூப்பிட்டு கிடக்கிங்க. ஐயோ பாவம், திருப்படி அவருக்கு கலக்குது போல. பரவாயில்ல தாத்தா மாமா, இங்கே இருந்து வச்சிருந்தா போயிட்டு வரோம்.
இல்ல,
ஒரு மாதிரி தான் முழிக்காரு. என்ன செய்யுது? டாக்டர்கிட்ட போவோமா? நம்ம ஊரில் இருக்கிறது உருண்டை மண்டை டாக்டர் தானே, போயிட்டு வந்துருவோமா?
இல்ல வேண்டாம்.
ஏன் இப்படி வழியில நிக்காரு? வழிய விடுங்க.
ஐயா என்ன இப்படி சாஞ்சிட்டாரு?
நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதனால நான் விஷம் குடிச்சிட்டேன்.
ஏ கடவுளே, பியாதியில போற மனுஷன் ஏற்கனவே கட்டையில போற வயசுல இவரு சாவணமா விஷத்தை குடிச்சு ஐயோ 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 என்ன பண்ணிரு?
ஐயா தாத்தா மாமா இந்த வயசான காலத்துல எதுக்கு இப்படி விஷத்தை குடிச்சிரு?
ஐயோ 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 இப்படி பண்ணிட்டாரே, ஐயோ என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நான் ஒரு பெரிய துரோகம் பண்ணிட்டேன்.
ஐயா ஐயா வாயிலேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சுட்ட. ஐயோ அத்தைப்பட்டி இவர் என்ன துரோகம் பண்ணாருன்னு எனக்கு தெரியும்.
என்னட்டி பண்ணாரு அப்படி பெரிய துரோகம் விஷம் குடிக்கிற அளவுக்கு?
இவர் பனிமலர் பாட்டி கூட சேட் பண்ணிட்டு இருந்தார், அதை நான் பார்த்தேன். ஏதோ ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைன்னு நினைக்கேன். அதான் இவர் என்ன தெரியுமா துரோகம் பண்ணியிருப்பாரு? இவர் இன்னைக்கு ராத்திரி பனிமலர் பாட்டி கூட ஊரை விட்டு ஓடணும்னு சேட் பண்ணிட்டு இருந்திருப்பாரு.
இது என்ன புது கதை விடுதா?
பியாதியில போற எடுபட்ட மனுஷா வயசான காலத்துல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பேசிக்கிட்டு இருந்தீரு. நானும் விட்டா அந்த கிப்பி மண்டை கிளவி மயக்கி கூட்டு போறாளோ, ஊரை விட்டு வாட போறீரோ, அதான் விஷத்தை குடிச்சிட்டு நாண்டிட்டு நின்று சாவ போறீரா? காடு வா வாங்குது, இன்னும் கொஞ்ச நாள நீரே மண்டையை போட்டுருவீரு, விஷத்தை குடிக்கணுமா? இப்படி உங்களுக்கு தேவையா காலம் போன காலத்துல?
அதான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோமேன்னு வேதனையில் விஷத்தை குடிச்சிட்டாரு.
இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லை. சரி ஓடி போவலல்ல, மன்னிச்சிருந்தேன், வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஐயோ நான் யாரோடையும் ஓடி போல. பனிமலர் எனக்கு ஒரு நல்ல தோழி. நான் வேற ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
வேற ஒரு தப்புன்னா யாரு யாருன்னு தெரியலையே. வேற யார் கூட பேசிட்டு இருந்தாரு? எனக்கு தெரிஞ்சு பனிமலர் பாட்டி கூட தான் சேட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆ ஒரு நாள் நீச்சல் குளத்துக்கு போனாரு. நீச்சல் பாட்டியை கரெக்ட் பண்ணிட்டாருன்னு நினைக்கேன். கரெக்டாக தான் நினைக்கேன்.
ஏ எடுபட்ட பிளே பாய் மனசா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் என்ன செய்வேன்?
சரி விடுங்க, என்ன செய்ய முடியும், ஆனது ஆயிப்போச்சு, காப்பாற்றுவோம்.
நீச்சல் கிழவிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சொல்லுங்க சொல்லுங்க. ஐயோ இன்னும் எத்தனை கிழவியே இவர் லிஸ்ட்ல வச்சிருக்காருன்னு தெரியல இந்த பிளே பாய் மனுஷன்.
ஐயோ யாருமே கிடையாது, இது வேற ஒரு விஷயம். நான் இது எப்படி சொல்லுவேன்னு தெரியலையே.
வாயால தான் சொல்லணும், சீக்கிரம் சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆஸ்பத்திரிக்கு போக முடியும்.
சீக்கிரம் சொல்லுங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனோம் சொல்லுங்க.
நம்ம பேத்திய தொலைச்சிட்டேன். பிள்ளைங்க தான் விளையாடிட்டு இருந்தாங்க, திடீர்னு காணும், எல்லா இடமும் தேடிட்டேன்.
என் பேதியில போற கேடுகிட்ட மனுஷன் என் பிள்ளைய தொலைச்சிட்டாரு. கடவுளே, நான் என்ன செய்வேன்?
என்ன சொல்லுதீரு, என்ன சொல்லுதீரு? பிள்ளை இங்க தானே இருந்தது, என்ன சொல்லுதீரு? ஐயோ எனக்கு நெஞ்சு வலி வந்துருமே.
ஐயோ எனக்கு மயக்கம் வருதே. ஆசையா பெத்த பிள்ளைய இப்படி தொலைச்சிட்டாரே கிழட்டு சனியனே.
அதனாலதான் விஷத்தை குடிச்சிட்டேன். இந்த உண்மையை எனக்கு சொல்றதுக்கு தைரியம் இல்லை. நான் செத்து போயிருந்தேன்.
என் பிள்ளைய தொலைச்சிட்டு நீர் மட்டும் வாழணுமா? உடனே சாவணும், உடனே சாவணும். இன்னும் கொஞ்சம் விஷத்தை எடுத்து ஊத்துதேன்.
ஐயோ இந்த பைத்தியக்காரி இன்னும் நிறைய விஷத்தை எடுக்க போயிருக்காளே. எங்க விட்டீரு பிள்ளைய?
இங்கதான் கீரை சோறு சாப்பிட்டுட்டு இருந்தது. நான் போன் பார்த்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு திமிர்ந்து பார்க்கும்போது பிள்ளைய காணோம்.
எடுபட்ட மனுஷா, போன போன பார்க்காதீரு பார்க்காதீரு, நீ எந்த நேரமும் போன பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்னு நான் சொன்னேன், கேட்டீரா? ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி அடுத்த பிள்ளைய தொலைச்சிட்டோமே. விஷத்தை கொடுங்க, நானும் குடிச்சிட்டு செத்துறேன்.
என் பிள்ளைய தொலைச்சிட்டு நீர் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. இந்த வாயில ஊத்த வாரேன்.
ஐயோ ஐயோ, ஏற்கனவே சாவ கிடக்கிற மனுஷன் வாயில இன்னும் கொஞ்சம் ஊத்துதாலே. ஏட்டி இருட்டி, ஒரு நிமிஷம் தேடி பார்ப்போம். ஏட்டி விடு அவரை.
நீ ஊத்து மருமவளே, நீ ஊத்து. நான் உனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டேன், நீ ஊத்து.
நானும் குடிக்க போறேன். உமருக்கும் ஊத்தி விட்டு அத்தை பாட்டிக்கும் ஊத்தி விட்டு நானும் குடிக்க போறேன். எல்லாரும் சாவுவோம். ஐயோ ஐயோ ஐயோ, ஆசையா பெத்து வளர்த்த பிள்ளைய எப்படி தொலைச்சிட்டு நிற்கனே.
பைத்தியக்காரி, ஒரு நிமிஷம் இரு.
அத்தை பாட்டி எதுக்கு இப்ப தட்டி விட்டீங்க?
ஏட்டி இருட்டி, ஊரு புறம் தேடும் பிள்ளைய. அதுக்குள்ள ஆளாளுக்கு மெண்டல் மாதிரி பண்ணாதீங்க.
நான் போறேன், நான் போறேன், என் பிள்ளைய தேடி போறேன். பாப்பா செர்லின்னு அம்மா விட்டு எங்க போனட்டி?
மனுஷனை பாரு, மனுஷன் மெண்டல் மனுஷன். பிள்ளைய போய் தேடுறதை விட்டுட்டு என்னத்தையோ குடிச்சிட்டு அடக்காரு. நான் போய் தேடணும், இங்கே கிடந்து சாவும்.
செல்லம்மா.
பிள்ளைய தேடாம உமர ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு அலைய சொல்லுகிறா. நீரே தவழ்ந்து தவழ்ந்து ஆஸ்பத்திரிக்கு போறோம். பொறுப்பு இல்லாத மனுஷனே.
ஐயோ.
என்னட்டி பங்குசு முறுக்கு பச்சை கலர்ல இருக்கு?
கருவேப்பிலை முறுக்குங்க, நல்லது பத்துக்கிடுங்க. பிள்ளைகளுக்கு முடியெல்லாம் கொட்டுது பார்த்தீங்களா? கருவேப்பிலை எல்லாம் சாப்பாடுல இருக்கிறத பெருக்கி பெருக்கி போடுது அளவு. அதெல்லாம் கருவேப்பிலையை அரைச்சி நல்லா முறுக்கு பாவடி போட்டு சுட்டுட்டேன். கருவேப்பிலை முறுக்கு பார்க்கறதுக்கும் நல்ல கலர் பச்சை கலர்ல இருக்கு, திங்கிறதுக்கும் நல்லா வாசமா இருக்கு.
என் பொண்டாட்டி அறிவோ அறிவு. பேசாம ஒரு பலகார கடை வச்சிருமாட்டி, வித்துக்கிட்டு இரி.
ஆமா, உண்டான ஊறுகாவே இங்க பூசணம் பூத்துக்கிட்டு இருக்கு. இதுல எங்க பலகார கடையை வைக்க? பேசாம இங்க வயிற்றுச்சல கலராதீங்க.
உடனே ஜெட்டு வேகத்துலலாம் போக முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேற முடியும்.
பாப்போம் பாப்போம்.
ஏக்கா ஏக்கா பங்கஜக்கா, என் பிள்ளைய பார்த்தீங்களாக்கா?
ஏட்டி என்னது பதறாம சொல்லிட்டு புரிய மாட்டேக்கு.
ஏக்கா என் பிள்ளைய எங்கள் தாத்தா மாமாட்ட விட்டுட்டு தாங்க்கா நானும் எங்கள் அத்தை பாட்டியும் படி பாட்டி வீட்டுக்கு போனோம். இப்போ வந்து பார்த்தா பிள்ளைய காணுங்க்கா. ஏக்கா என் பிள்ளைங்க எதுவும் வந்ததாக்கா?
கடவுளே, பிள்ளைய தொலைச்சிட்டாரா? இங்க வரலையேட்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? நான் வீடு வீடா போய் தேடுதேன். கீதாக்கா வீட்டுக்கு போய் கேட்க.
அட கடவுளே, எங்க பிள்ளைய தொலைச்சிட்டா போல, நான் போய் தேடிட்டு வரேன்.
ஆ நல்லா தேடுங்க, எல்லா இடமும் தேடுங்க, எங்கேயும் போயிருக்காது, பயப்படாதுங்க.
ஊருக்கிட்ட சிரிக்கி பிள்ளைய தொலைச்சிட்டாளே.
கூரே கிடையாது இந்த நெட்டவள்ளிக்கு.
கீதா, சாப்பிடறதுக்கு சோறுனா கஞ்சி இருந்தா தாட்டி.
மெண்டல் மாதிரி பேசாதுங்க. சோறு பொங்கி குழம்பு வச்சு ஒரு கூட்டு வைக்கணும் ஒரு நாளைக்கு 200 ரூபா செலவாகுது. நம்ம பேக்கரியிலேருந்து பண்ணு எடுத்து தின்னுட்டோம்னா நமக்கு செலவே கிடையாது. பண்ணு தின்னுங்க. உங்களுக்கு பண்ணு திங்க என்ன வலிக்குது? ஒவ்வொருத்தரும் பண்ணு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுதாவோ தெரியுமா?
அதுக்கு இல்லம்மா, என்னைக்காவது ஒரு நாள் பண்ண தின்னு தண்ணி குடிச்சுக்கிடலாம். மூணு வேளையும் பண்ணு கொடுத்தா எப்படிம்மா?
மூணு வேளை எங்கே பண்ணு கொடுத்தேன்? காலையில் 2 க்ரீம் பண்ணு, மதியத்துக்கு ஒரு 2 பப்ஸு, நைட்டுக்கு ஒரு பெரிய பண்ணு. இது திங்க முடியாத ஒரு மனுஷனுக்கு?
பண்ணு பண்ணா தின்னு வெளியே போகவே மாட்டுக்கிட்டி ரொம்ப சிரமப்படுதேன்.
வயசான கலவை மாதிரி பேசாதீரு. கொஞ்சம் வயசு ஆளு தானே, நல்ல பண்ணுக்குன்னு தின்னுங்க, நல்லது உடம்புக்கு. இந்தாங்க அன்னைக்கு நைட்டு சாப்பாடு தான் பண்ணு தான். பண்ணு தின்னுட்டு தண்ணியை குடிங்க. எனக்கு ஒரு பண்ணு, உங்களுக்கு ஒரு பண்ணு. நம்ம மாவன் டியூஷன் போயிட்டு வருவோம், அவனுக்கு 2 பண்ணு.
வளருத பிள்ளை அவனுக்காட்டு சோறு கறி ஏதாவது கொடுக்கலாம்ல.
வாரத்தில் ஒரு நாள் சோறு தின்னா போதும்.
பேக்கரி வச்சிருக்கோம், அதுக்குன்னு எந்த நேரமும் பண்ணது தின்னுட்டு இருந்தா எப்படி டீ?
இங்க இருங்க, சும்மா எதிர்த்து எதிர்த்து பேசாதுங்க. ஏதோ எங்கள் மம்மி தயவுல ஒரு நமக்கு பேக்கரி கிடச்சிருக்கு. இருக்கிறத தின்னு நம்ம எப்படியாவது துட்டு மிச்சம் பிடிச்சி நல்லா பெரிய பணக்காரங்களும் ஆகணும். எனக்கு சொந்த வீடு வாங்குறது. ஆ பண்ண தின்னு தண்ணி குடிங்க.
பெயிண்டரா வேலை பார்க்கும்போது கூட வேலை வேலைக்கு சோறு கறி கஞ்சின்னு குடிச்சு சந்தோஷமா இருந்தேன். இந்த பியாதி எடுப்போம் பேக்கரியே வச்சதுல இருந்து பண்ண பண்ண வாயில கொடுக்கா. என்னைக்கு பண்ண தின்னு விக்கி நெஞ்சு வெடிச்சு திங்கு சாவ போறேனே தெரில.
என்ன குடிஞ்சு தனியாக பேசிட்டு இருக்கீங்க மெண்டல் மாதிரி?
ஒன்றும் இல்லை.
தின்னுட்டு கையையே கழுவாதீங்க, தொடச்சிக்கிடுங்க. பண்ணு தானே, கை கழுவுற தண்ணி மிச்சம்.
ஆ சரி.
முடிஞ்ச வரைக்கும் தின்னுங்க. மீதி பாதி பணம் எனக்கு கொடுத்துருங்க, நான் தின்னுட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டதே. நைட்டு சாப்பாடு ஓவர்.
நைட்டு தான் ஆவலையே சாயந்தரம் 6 மணிக்கே பண்ண தின்னு தண்ணி குடிச்சு உறங்க சொல்லுத. நைட்டுக்கு பசிச்சா சோறு தருவியா?
நோ நோ, நைட்டு பசி எடுத்தா ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டில் 10 பிஸ்கெட் இருக்கும். உமருக்கு 5, எனக்கு 5.
சரியா போச்சு போ.
கீதாக்கா கீதாக்கா, என் மவ எங்க வந்தாளா?
ஓமாவா எப்படி தனியாக வருவா? லூஸ் பிடிச்சவள.
ஏக்கா என் பிள்ளைய காணுங்க, என் பிள்ளை எங்க எதுவும் நடந்து வந்ததாக்கா?
என்னட்டி உளறிட்டு இருக்க? பச்சை பிள்ளைய தொலைச்சிட்டியா?
நான் தொலைக்கலக்கா, எங்க தாத்தா மாமா தொலைச்சிட்டாருக்கா. பிள்ளைய தடிதான் வீடு வீடா அலையுதே.
சரிப்பா, வேற இடத்துல போய் தேடுவோம்.
ஐயோ என் பிள்ளை.
அட கடவுளே, பிள்ளைய தொலைச்சிட்டாளா? இந்த பண்ணை நான் எடுத்துக்கிறேன். பிள்ளைய தேடணும் பார்த்தீங்களா? தின்னுட்டே போனாதான் கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும்.
இருந்த அந்த பண்ணலையும் மண்ணள்ளி போட்டாளா?
ஐயோ கடவுளே, பிள்ளை எங்கே போச்சுன்னு தெரியலையே.
வெறும் தண்ணியை குடிச்சிட்டு தான் இன்னைக்கு இருக்கணும். ம்.